தமிழ் திரையுலகில் நட்சத்திர தம்பதிகளாக இருப்பவர்கள் சூர்யா, ஜோதிகா. இவர்கள் இருவரும் கடந்த 2006ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். நட்சத்திர தம்பதியான இவர்களுக்கு இரு பிள்ளைகள் உள்ளனர். மூத்த மகள் தியா மற்றும் இளைய மகன் தேவ் ஆவார்கள். இவர்கள் இருவரும் தற்பொழுது பள்ளியில் படித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. சூர்யா மற்றும் ஜோதிகா இருவரும் இணைந்து நடித்த படங்களுள் ஒன்றுதான் ஜில்லுனு ஒரு காதல். அந்த படத்தை இன்றளவும் நாம் யாராலும் மறக்க முடியாத படமாக உள்ளது. இந்த படத்தில் இவர்களுடைய மகளாக நடித்திருந்தவர் தான் நடிகை ஸ்ரேயா சர்மா. இவர் பாலிவுட் சினிமாவில் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். ஆனால் தமிழில் ஓரிரு திரைப்படங்களில் மட்டுமே நடித்துள்ளார். இவருக்கு நல்ல பிரபலத்தை தேடி கொடுத்த திரைப்படம் என்றால் அது ஜில்லுனு ஒரு காதல் தான். இந்த நிலையில் நடிகை ஸ்ரேயா சர்மா சமீபத்தில் தனது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார். அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இதனை பார்த்த ரசிகர்கள் பலரும் ஜில்லுனு ஒரு காதல் திரைப்படத்தில் சூர்யா ஜோதிகா மகளாக நடித்த நடிகையா இது என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள்.